ஜெய் வாராகி. பக்திக்கு மிஞ்சியது இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. அதுலேயும் அன்னை வாராகி அம்பியினுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் வந்து சேராது. நமது அன்னை வாராகியின் பக்தர் ஒருத்தர், நாற்பத்தைந்து வயது, அவர் சமீபமாக தான் வாராகி அம்பிகையினுடைய அருளை தெரிந்து முழுமூச்சாக வாராகி அம்பி மேலே பக்தி செலுத்தினார். அவர் நம்ம ஆலயத்துக்கு வந்து பஞ்சமி பூஜையில் கலந்துக்கிறதுக்காக வந்திருந்தார். அவர் வந்து அதற்கு முன்னாலேயே வந்து தன்னுடைய ஜாதகத்தை கொண்டு கொடுத்து, எனக்கு திருமணம் இல்லை, எனக்கு எப்போ திருமணம்னார். காலசர்ப்ப தோஷம், அவருக்கு திருமணமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பே இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். நாற்பத்தைந்து வயது, வேன் டிரைவரு, சொத்து ஏராளமான சொத்து, தாயார் மட்டும்தான் இருக்காங்க, யாருமே இல்லை. எப்படியாவது தெரியும், ஏன்னா தாயாரும் இறந்துட்டாங்கன்னா எனக்கு ஆறுதல் இல்லைன்னு சொல்லிட்டு வராங்க. உண்மையாக பக்தி செலுத்தி பஞ்சமி தினத்தன்று விரதம் இருந்து வாங்க, பஞ்சமி பூஜையில் கலந்துக்குங்க, மூணு பஞ்சமி பூஜையில் கலந்துக்குங்க, உங்களுக்கு திருமணம் சீக்கிரமாக கைகூடி வரும்னு சொன்னேன். சரின்ட்டு வந்தாங்க. அந்த பஞ்சமி பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணி அழுது புலம்பி அம்பாளை வேண்டினாங்க. அதே மாதத்தில் அவங்க ஊரில் ஒரு திருவிழா, மாரியம்மன் திருவிழா. அந்த திருவிழாவில் திருவிழாவுக்கு அவங்க கூட வேலை செய்கிற கம்பெனியில் வேலை செய்கிறவங்களையெல்லாம் கூப்பிட்றாங்க. அதில் ஆண்கள் பெண்கள் எல்லாம் போகிறாங்க. திருமணமாகாத ஒரு பெண்ணை அந்த திருவிழாவின் போது அந்த திருவிழாவுக்கு கூப்பிட்டு அங்கே கோயிலில் கேட்குறாரு, என்னை திருமணம் செய், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு. உடனே ரெண்டு மாலையை வாங்கிட்டு வந்து அங்கேயே மஞ்சள் கயிறை கட்டி தாலி கட்டி கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாரு. எதிர்பாராமல் திடீரென்று திடீரென்று திருமணம். இவங்க வீட்லேயுமே சரி பரவாயில்லைன்னு ஏற்றுக்கிட்டாங்க. எந்த விதமான முன்னேற்பாடோ அல்லது காதல் வயப்பட்டோ காதல் இப்படிலாம் எதுவுமே இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறாரு, விசேஷத்துக்கு வந்தது, சரி பண்ணிக்கிறேன்னு, சரி வா போய் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதே கோயிலில் மாரியம்மன் கோயிலில் போய் மாலையை மாற்றி மாலை ரெண்டு மாலையை வாங்கிட்டு போகிறாங்க. மஞ்சள் பை மஞ்சள் கயிறு கொண்டு போகிறாங்க. ரெண்டு பசங்க கூட இருக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சுது. அடுத்த பஞ்சமிக்கு வர்றாரு. வந்து எனக்கு திருமணம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி தம்பதி சமயராக வர்றாங்க. எப்படி அம்பாளுடைய கருணை பாருங்க.
இந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து எங்கே இருக்குதோ, எந்த எங்கே வந்ததோ, யாருக்கு திருமணமோ இல்லை, இவர் எத்தனை ஊரெல்லாம் பொண்ணு தொலாவி இருப்பார். எங்கே தேடியும் வந்து பொண்ணு கிடைக்கல. ஆனால் பக்கத்துலேயே இருந்தது, அது தெரியல. அம்பாளுடைய அருட்கடாட்சமாகப்பட்டது. விசேஷத்துக்கு வந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்ட உடனேயே அது சம்மதிச்சது. திருமணம் நடந்தது. இன்றைய அதாவது கிட்டத்தட்ட இது நடந்து இது ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போது தம்பதி சமயராக சிறப்பாக இருக்காங்க. இது எல்லாம் வந்து முற்றிலும் வந்து உண்மை. இது பக்கத்தில் கிராமத்தில் தான் இருக்காங்க. அதனால் அவங்களையே பேச வைக்கிறனாலும் பேச வைக்கலாம். அந்த மாதிரி அற்புதமான சக்தி படைத்தவள் அன்னை வாராகி. ஜெய் வாராகி.